அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று நடந்த மேட்ச், அதாவது சிஎஸ்கேக்கும் கேகேஆருக்கும் மைதானத்தில் உள்ள ரசிகர்கள் எதுக்கு கத்துறாங்க அப்படின்னே தெரியலைங்க. ஒரு சில நேரம் நமக்கு அவங்கெல்லாம் பைத்தியமா அப்படின்னு கூட நினச்சிருது, தோணுது. என்னன்னு சொன்னால் வைடு போட்டாலும் கத்துறாங்க, விக்கெட் போனாலும் கத்துறாங்க, பெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாலும் கத்துறாங்க. ஏங்க நம்மெல்லாம் மேட்ச் பார்க்க எதுக்கு போவோம்? நம்ம ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த டீமு வந்து சிறந்த முறையில் அந்த போட்டியில் வந்து அவங்க அவங்க திறமையை காட்டினாங்கன்னா நம்ம அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதே நேரம் நம்ம சப்போர்ட் பண்ணுற டீமு ஜெயிக்கணும்னு நினப்போம். மேட்ச்சு தோக்க போகுதுன்னு தெரியும், மேட்ச்சு வந்து அவங்க என்ன என்ன விளையாடுறாங்கன்னே தெரியலை, ஆனால் கத்தோ கத்துன்னு கத்துறானுங்க. நமக்கு இதை பார்க்குறதுக்கே எரிச்சலாக இருக்குங்க. இந்த சென்னையில் நடக்கிற எந்த மேட்சாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பிளாக்கில் தான் மேக்ஸிமம் டிக்கெட் எடுக்கிறாங்க, டிக்கெட் எடுத்துகிட்டு வராங்க. அதில் வந்துட்டு நம்ம இந்த தோனி, தலை தோனி வந்து யாருக்கும் பிடிக்காமலாம் இல்லைங்க, அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மேட்ச்சு தோக்குது இல்லை வின் பண்ணுதா அது பிரச்சனையே கிடையாது, அவர் பேட்டை தூக்கிட்டு உள்ளே வந்துட்டா போதும், அங்கே சத்தமான சத்தம், அந்த கேமராமேன் கேமராமேன் வந்து தோனி முகத்தை காட்டிட்டா போதும், அது சத்தமான சத்தம். என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க. நேற்று நடந்த மேட்ச்சில் மொதல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பேட்டிங்கில் எங்கள் இருபது ஓவருக்கு நூற்றி மூணு டெஸ்ட்டு மேட்சை விட ரொம்ப கேவலமாக விளையாடுறாங்க. அதே நேரம் இந்த மொதல் ஆறு ஓவர் இந்த பவர் பிளேக்கு பவரை அடிக்கக்கூடிய யாருமே கிடையாதுங்க. சென்னையில் இருக்கிற யாரை பார்த்தாலும் ஒரு ஒரு ஒசத்தி கொஞ்சம் அடிச்சிட்டாங்கன்னா அது ஆறு ஓட்டத்தை கடந்து போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பத்தலையா, அல்லது சரியான பயிற்சி இல்லையா, இல்லை வேணும்னே விளையாடுறாங்களா, இல்லாட்டி மேட்ச் பிக்ஸிங்க. நீங்கள் ஒன்றாவது மேட்ச் இந்த மும்பையோட ஜெயிச்சாங்க பாருங்கள், அந்த மேட்சில் கூட அவங்க வந்து ஜெ தோக்குற மாதிரி போய் தான் ஜெயிச்சாங்க. அப்போ இது இவங்க என்ன நினச்சிட்டு விளையாடுறாங்க அப்படிங்கிறது தெரிலைங்க. டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் மேட்சில் மாதிரிக்கு மொதல் ஓப்பனிங்கில் வந்த ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா ஒம்பது போலைக்கு நாலு ரன் அடிக்கிறாருங்க. ஏங்க ஒம்பது போலைக்கு நாலு ரன் அடிக்கிறவர் மொதல் ஓவர்லேயே ஒரு ரெண்டு பவுண்டரி அடிச்சுட்டு அவுட் ஆகி போயிட வேண்டியது தானேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொன்வே பதினோரு போலைக்கு வெறும் பன்னெண்டு ரன்னு. சரி அதெல்லாம் விடுங்க. இந்த திருப்பாத்தி இருபத்தி ரெண்டு போலைக்கு பதினாறுங்க. அவன் என்ன தான் பண்ணுறாருனே தெரியலை. வந்து கிரவுண்டில் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமாக ஜம்ப் பண்ணிக்கிட்டு பேக்கை ஆட்டிக்கிட்டு தலையை ஆட்டிக்கிட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க தோனி வந்து வாராரு, வந்து அவர் என்ன பண்ணியிருக்கணும், அவரோட திறமையை காட்டியிருக்கணும், ஆனாலும் போயிட்டார். சரி கடைசியாக துபே இருந்தார், பதினாறாவது ஓவரில் இருந்து துபே இருக்கிறாருன்னா அவர் அந்த பக்கம் இருந்து நிதானமாக ஒவ்வொரு ஓவர்லேயும் ஒரு ரெண்டு பவுண்ட்ரி ஒரு சிக்ஸ் அடித்து கொடுக்கணும். அவரும் சிங்கிள் போட்டு கொடுத்துக்கிட்டு தாங்க வாராரு.
ஆனால் இந்த நூற்றி மூணு ரன்னை அடிக்கிறதுக்கு கேகேஆர் கல்கத்தா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மொத ஓவர்லேயே தாக்குறாங்க, தாக்கோ தாக்குன்னு தாக்குறாங்க. அந்த பத்து புள்ளி ஒரு ஓவருக்குள்ளே பத்து சிக்ஸ் அடிச்சு போடுறானுங்க. பத்து சிக்ஸ் அடித்து மேட்சையும் வின் பண்ணிடுறானுங்க. ஏங்க இவங்களுக்கெல்லாம் உண்மையாலும் நல்ல சக்தி உள்ள சாப்பாடை கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி டீமை மாற்றணுங்க. இவங்க மேட்ச் பிக்ஸ் பண்ணி விளையாடுற மாதிரியே தான் இருக்குது. சுத்தமாகவே பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல. இன்னொரு விஷயம், இந்த கிரவுண்டு உள்ளுக்கு ஏன் கத்துறாங்கன்னு தெரில. வைடு போட்டால் கத்துறானுங்க, தேர்ட் அம்பையருக்கு கொடுத்தா கத்துறானுங்க, பெட்டர் எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தால் கத்துறானுங்க. மேட்ச்சு அதை வின் பண்ண போகிற மாதிரி இருந்து கத்துனா கூட பிரச்சனை இல்லைங்க. இப்போ ஒரு போலைக்கு சிக்ஸ் அடிக்க இருக்குதா, அது கத்துனாலும் பிரச்சனை இல்லை. இல்லை ஒருத்தர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் செஞ்சுரி ஒரு செஞ்சுரி அடிச்சுட்டு, இல்லை ஒரு குறைஞ்ச போலைக்கு ஒரு பத்து போலைக்கு முப்பது இருபத்தஞ்சி அடிச்சுட்டு போய் போனாலும் கத்துனாலும் பிரச்சனை இல்லைங்க. ஏங்க மேட்ச் தோக்க போகுதுன்னு தெரியுது, கத்துறான்னு கத்துறான்னு கத்திக்கிட்டே தான் இருக்கானுங்க அந்த மைதானத்தில். என்னங்க பைத்தியமானு தெரில. அப்புறம் அறுபத்தி ஒரு டொட் பால்ஸ் விளையாண்டுருக்குறானுங்க. அறுபத்தி ஒரு டொட் பால்ஸுங்க. பார்க்கலாம் இனி வரும் போட்டி எப்படி இருக்குன்னு.